Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மார்கழி சனிக்கிழமை அதிகாலையிலே பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டில் நான் என்னென்னலாம் வேலைகள் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். அதே போல் நிறைய சகோதரிகள் கேட்ட கொஸ்டினுக்கும் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச பதில்களை நான் வந்து சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கரெக்டாக ஒரு 3:30 மணிக்கே வந்து முழிப்பு வந்துருச்சு. அலாரம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு தான் வச்சுருந்தேன். ஆனால் 3:30 மணிக்கே முழிப்பு வந்துருச்சு. நானும் சரி ஒரு அரை மணி நேரம் அப்படியே படுக்கலாம், கண்ணை மூடலாம் அப்படின்ட்டு தூங்கினா தூக்கமே வரலை. சரி படுத்துருக்கிறதுக்கு எந்திரிச்சு ஏதாவது நம்ம வேலைகளாவது செய்ய ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா மணி 4:05. அதுக்கப்புறம் அப்படியே வந்து என்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, நீங்களும் அதை வந்து ஒரு டைம் வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, எனக்கும் சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எப்படி தினமும் தலை குளிச்சுட்டு நீங்கள் வந்து அதிகாலையில் இந்த பனியில் வந்து வேலை செய்கிறீங்க, அதை பற்றி வந்து எனக்கு விரிவாக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதாவது அவங்களுக்கு வந்து அதாவது மூக்கில் வந்து நீராக எனக்கு அப்படியே வந்து காலையில் எந்திரிச்சா அப்படியே வந்து ஒழுகிட்டே இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வெளியில் வர முடியாது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்குது சகோதரி. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எனக்கு பல வருஷமாக இந்த மூக்கிலேருந்து காலைல எந்திரிச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தண்ணி தண்ணியாக அப்படியே ஊற்றிட்டே இருக்கும், தும்மலாக வரும். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இது வரைக்குமே இருக்கிறேன். எனக்கும் அந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. லைட்டாக கூலிங் சேராது, லைட்டாக பார்த்தீங்கன்னா தூசி சேராது. அதனால தான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த வேக்யூம் கிளீனர்லாம் வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு வாங்கி கொடுத்தாங்க. நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் அப்போவும் போய் பார்த்தேன். ஆனால் இப்போ அதெல்லாம் விட்டுட்டேன். எதாக இருந்தாலும் சரி அது நம்மளை விட்டு போக மாட்டேன்னு நம்ம கூடவே இருக்கும்னு அது நினைக்கிது அப்படின்னு நினச்சிட்டு அது கூடவே நானும் இருக்கேன், என் கூடவே அதுவும் இருக்குது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு பெரிய காட்டன் ஷால் இருக்குல்ல, நம்மளுடைய சுடியோட ஷால். இப்போ பழைய சுடியெல்லாம் நம்ம வந்து வெளியில் வேஸ்ட்டாக தூக்கி போடுறோம் அப்படின்னா அந்த ஷாலெல்லாம் பத்திரமா நான் எடுத்து வச்சுக்குவேன். ஏன் அப்படின்னா காட்டன் ஷால் இந்த மாதிரி காலைல எந்திரிச்சு எனக்கு அப்படியே தும்மலாக வரும், அப்படியே தண்ணி தண்ணியாக ஊற்றும். அதாவது சளி மாதிரி வராது, சும்மா நம்ம தண்ணியாக அப்படியே தான் வரும். வந்தது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக வந்து கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருப்பேன். அப்படியே மூக்கு சிந்தி சிந்தி பார்த்தீங்கன்னா கோவாப்பழம் மாதிரி செவந்து போயிடும். ஆனால் எனக்கு வந்து ஃபுல் டே இருக்காது, கரெக்டாக அந்த வெயில் வர்ற வரைக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்கும். லைட்டாக வெயில் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே நின்றும். அந்த கூலிங் மட்டும் எனக்கு சேராது. இப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலெல்லாம் நான் எடிட் பண்ணிடுவேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷால் வந்து வண்டி மேலே ஸ்கூட்டி மேலே ஒரு ஷால் போட்டிருப்பேன். ஏன்னா எனக்கு ட்ரெஸ்ஸுகளெல்லாம் வந்து யூஸ் பண்ண எனக்கு பிடிக்காது. அதுக்குன்னு தனியாக 2 ஷால் வச்சுருப்பேன், மாற்றி மாற்றி ஒன்று துவைச்சி போட்டுக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷால் வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். கர்ச்சிப்பெல்லாம் நாம் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவ்வளோ தண்ணி ஊற்றிட்டே இருக்கும். அதனால் அதெல்லாம் தாக்கு பிடிக்காது. அதனால் பார்த்திங்கன்னா பெரிய காட்டன் ஷால் தான் வச்சுருக்கேன். அதை வந்து நான் அப்பப்போ வந்து அந்த அப்படியே வந்து வேலை செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறப்பெல்லாம் வந்து அதை நான் அந்த ஷால் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்குமே எனக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா சளி பிடிக்கலை இந்த மார்கழி மாதம். என்ன நான் இந்த டைம் நான் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தலை குளித்தோடனே பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி உறிஞ்சும் இல்லையா, நல்ல பெரிய டவல், அதை வச்சு நான் ஃபஸ்ட்டு வந்து தலையை வந்து நல்லா தொடச்சிடுவேன். தொடச்சி முடிச்சுட்டு நல்லா தலையை வந்து ஓரளவுக்கு காஞ்சிரும். அந்த ஈரத்தோடு வந்து நான் வெளியில் நிற்க மாட்டேன். ஏன்னா போன டைம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் மார்கழி மாதம். இந்த டைம் பார்த்திங்கன்னா சரி நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாம் சில விஷயங்களை அப்படின்னு நானே யோசனை பண்ணி தான் அந்த மாதிரி செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த தலையில் உள்ள நீர் எல்லாமே வந்து தலை குளிச்சுட்டு வர்றோம்னா ஈரத்தோடு நம்ம துண்டு கட்டியிருந்தோம்னா அந்த தண்ணியும் நம்ம தலைக்குள்ளே அப்படியே இறங்கிட்டே இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த பனியில் போய் நிற்கிறப்போ அந்த கூலிங்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு சேர்றப்போ சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு அது பயங்கர ஒரு எஃபெக்டை கொடுக்கும். மூச்சே விட முடியாத அளவுக்குலாம் கொண்டு போய் விட்டுரும். அதனால் நான் இந்த மார்கழி மாதம் இப்போ பார்த்தீங்கன்னா 22 23 நாள் ஆக போகுது இல்லையா, இத்தனை நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து தலை குளிச்சிட்டே தான் இருக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு வந்து சளி பிடிச்சி கஷ்டப்படுறேன்ல நான். ஆனால் வந்து அந்த சைனஸ் ப்ராப்ளம் காலையில் வந்து அந்த மூக்கு ஒழுகுதல் வந்து இருக்குது. ஆனால் அதுக்கு தான் அந்த ஷால் வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஆனால் சளி பிடிக்க கிடையாது. அதாவது ரொம்ப வந்து தொண்டை கட்டிக்கிட்டு அந்த மாதிரி பிரச்சனைகள் எனக்கு இல்லை. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு தலையை நல்லா வந்து தொடச்சிருவேன். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஃபேன் காற்றுல வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயே நல்லா வந்து ஸ்பீடாக ஓடுற ஃபேன் வந்து மாட்டி வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நின்றேன்னா என்னோடய தலை காஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா பனியில் வந்து நிற்கிறக்காக நம்ம அப்படியே வந்து ஃபுல்லாக போர்த்திட்டு நிற்க முடியாது. ஏன்னா நான் வீடியோக்குள்ளேயே வர்றேன் இல்லையா, அதனால வந்து துண்டை வந்து அப்படியே தலையில் வந்து சுற்றி நான் வந்து கட்டிக்கிறேன். தலை ஓரளவுக்கு காஞ்சிரும், லைட்டாக தான் ஈரமாக இருக்கும். அப்போ எனக்கு இந்த பனியும் உள்ள தலையில் இறங்குறதில்ல, தலையிலையும் ஈரம் இருக்கிறதில்ல. அதனால எனக்கு வந்து இந்த டைம் சளி பிடிக்கலை. ஓரளவுக்கு வந்து வந்துட்டேன். இன்னும் ஒரு 7 நாள் தான் இருக்குது, கடந்துடணும். இன்னும் பார்த்தீங்கன்னா என்னை விட என்னோடய ஹஸ்பண்ட் தான் ரொம்ப சிரமப்படுறாரு. இன்னும் எத்தனை நாளுமா இருக்குது, இன்னும் எத்தனை நாளுமா இருக்குது இப்படி கேட்டுகிட்டே இருக்கிறேன். அப்படி ஏன் அப்படின்னா தினமும் நான் அந்த குளிச்சுட்டே இருக்கிறது வந்து கஷ்டப்படுறேங்கிறது அவருக்கு தெரியுது. இருந்தாலும் நான் அதை வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி தான் நான் அந்த வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதிகாலையில் எந்திரிச்சு இது மாதிரி நல்லா குளிச்சுட்டு மங்களகரமாக தலை தலை புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு நல்லா வந்து திருநீர் குங்குமமெல்லாம் வச்சுட்டு இது மாதிரி நம்ம வாசலில் வந்து நல்லா லட்சுமி கடாட்சமாக வந்து நின்று நம்மளுடைய வேலைகளை செய்கிறது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குது. ஆனால் அவர் வந்து அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார், அப்படி எப்போம்மா இது முடியும், எப்போ முடியும், ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியுது எனக்கு, ரொம்ப உடம்ப வந்து கெடுத்துக்காத அப்படிலாம் சொல்லிகிட்டே இருப்பார்.
நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, முதல்ல எனக்கு இந்த பேக் பெயின்லாம் அதிகம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ இந்த மார்கழி மாதம் தொடர்ந்து அதிகாலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி குனிஞ்சு வேலைகள்லாம் செய்கிறதுனால எனக்கு அந்த வலியும் இல்லாமலே போயிருச்சு. நல்லா இருக்கேன், உடம்புக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டயர்டு இல்லாமல் வேலைகள் செய்கிறேன். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன். ஆனால் எனக்கு அந்த சைனஸ் ப்ராப்ளம்னால எனக்கு அந்த மூக்கு ஒழுகுதல் இருக்க தான் செய்யுது. கொஞ்ச நேரம் தான், அந்த சூரியன் வர்ற வரைக்கும் அந்த ப்ராப்ளம் எனக்கு இப்போ இல்லை, அப்பையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமாகவே இந்த ப்ராப்ளம் எனக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. அதுக்காக தான் நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் கஷ்டப்படுறேன், நான் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி இருங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அது உங்களுடைய உடம்பு வாக பொறுத்தது இல்லையா? நான் அதுக்காக வந்து நான் இப்படி தான் இருக்கிறேன், நீங்கள் எந்திரிச்சு நீங்கள் வந்து நீங்களும் வந்து இது மாதிரி ஷால் வச்சுட்டு மூக்கை தொடச்சிட்டு நீங்கள் வந்து வேலைகள்லாம் செய்யுங்க அப்படின்னு சத்தியமாக நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா அது உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய உடம்பு, நீங்கள் எந்தளவு கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் அந்த மாதிரி இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். நான் வீடியோ எடுக்கையில் கூட உங்களுக்கு வேணாலும் காட்டுறேன். வண்டியில் முன்னாடியே ஸ்கூட்டியில் ஒரு ஷால் போட்டிருப்பேன். நம்மளோட கேட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா கோலம் போடையில் கேட்டில் வந்து தொங்க விட்டுக்குவேன். அப்பப்போ கோலம் போடுறது, மறுபடியும் போய் தொடச்சிட்டு வந்துட்டு மறுபடியும் கோலம் போடுறது. ஏன் அப்படின்னா அதெல்லாம் நான் வந்து எடிட் பண்ணிடுவேன், எடிட்டிங்கில் கொடுத்துருவேன். நான் போகிறது இப்போ தொடர்ந்து அப்படியே நின்றுட்டுலாம் கோலம் போட மாட்டேன். கொஞ்ச நேரம் நிற்பேன், அப்புறம் போய் மூக்கு தொடச்சிட்டு வருவேன், மறுபடியும் கொஞ்ச நேரம் வந்து அப்படியே கோலம் போடுவேன். அதனால தான் எனக்கு வந்து இப்போ 4 மணிக்கு எழுந்திரிக்கிறேன் அப்படின்னா நான் தீபம் ஏற்றையில் வந்து வெளிச்சம் வந்துடுது அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க இல்லையா? இந்த மாதிரி தான் நான் வந்து செய்கிறதுனால தான். ஏன்னா அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிட்டோம், நாம் நம்மளுடைய வேலைகளை தான் நம்ம செய்கிறோம். இதெல்லாம் ஒரு வந்து பார்த்திங்கன்னா தெய்வீகமான வேலைகள் தான் இதெல்லாமே. அதனால வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுனாதான் நம்மளுக்கு அந்த நேரத்துக்குள்ளேயே ஏற்றிட்டா கடவுள் வந்து பலன் கொடுப்பாரு அப்படின்லாம் இல்லை. நம்மளுடைய நேரமே அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நாம் உலாவிக்கிட்டு இருக்கிறோம், அந்த தெய்வத்தை தான் நினைக்கிறோம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு அபிஷேகம் நடக்கிறது ஒவ்வொரு நாளும் நான் வந்து அதை கேட்டுக்கிட்டே வந்து பார்த்துக்கிட்டே கண்ணில் பார்த்துக்கிட்டே வேலைகள் செய்வேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதை தான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஷார்ட்ஸில் வந்து ஒரு துளி லைட்டாக எடுத்து ஷார்ட்ஸ்லேயும் கொடுப்பேன், இந்த லாங் வீடியோலையுமே காட்டியிருப்பேன். அப்படியே நல்லா மங்களகரமாக இருக்கிறோம், நல்லா இருக்குது. அந்த வைப்பே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்ல வர அட்வைஸு, உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் விட்டுருங்க. காலையில் எந்திரிக்க முடியலைனாலும் விட்டுருங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு நிகரான ஒரு டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் 6 மணி. இந்த 6 மணிக்கு நீங்கள் அழகாக வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் பூஜை அறையில் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா மொட்டை மாடியில் போயிட்டு அழகாக ஒரு தீபத்தை வச்சுட்டு அந்த 6 மணிக்கு அந்த கருக்கள் வர்ற டயத்தில் நீங்கள் அப்படியே அந்த தீபத்துக்கு முன்னாடி உங்களுடைய வேண்டுதல் வேண்டுனாலும் தெய்வங்கள் அந்த நேரத்துலையும் உலா வரும்னு சொல்லுவாங்க. எப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து அத்தனை தெய்வங்களும் தேவர்களும் எல்லா தேவதைகளும் வந்து உலா வருவாங்களோ அதே மாதிரி அந்த சாயங்கால பொழுது இருக்குது இல்லையா, அதாவது உச்சி இறங்குற பொழுது, அந்த நேரத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வங்கள் எல்லா தெய்வங்களும் நடமாடும்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு யாரும் முன்னாடி நிலைவாசலை வந்து அடைச்சி வைக்கக்கூடாது, திறந்து வச்சுருக்கணும், 6 மணிக்கு தீபம் ஏற்றணும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. 5:30 மணி ஆனால் வாசல் தெளித்து கோலம் போட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5:30 மணிக்கு முதல்லாம் நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் காலையிலேயும் வாசல் தெளிப்போம், சாயந்தரம் வாசல் தெளித்து சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்றுவோம். ஆனால் இப்போல்லாம் அந்த ஈவினிங் டைம் வந்து எல்லாருமே அந்த வேலைகள்லாம் செய்கிறதுல அது முக்கால்வாசி போயிடுச்சு. இப்போ பகல்லையே வந்து காலையிலே நேரத்துலேயே எந்திரிச்சு யாரும் கோலம் போடுறதில்ல. எல்லாமே அந்த காலங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறிட்டே வருது. ஆனால் நம்ம பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அழகாக கோலம் போடுங்க. வீடு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், மங்களகரமாக இருக்கும். இந்த கோலம்ங்கிறது அவ்வளோ ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுவாமிக்கு நம்ம வந்து ஒரு பீடம் செஞ்சு அந்த சுவாமியை வந்து ஆவகனம் செஞ்சு வைப்பாங்க இல்லையா, அதுக்கு நிகரானது ஒரு பீடத்துக்கு சக்தி வாய்ந்த ஒரு பீடத்துக்கு நிகரானது தான் இந்த கோலம். இந்த கோலம் போட்டோமா தெய்வம் வந்து அழகாக அந்த கோலத்தில் நிற்கும்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா சின்னதாவது ஒரு கோலம் வந்து காலையில் வாசலில் போடுங்க. பெண் பிள்ளைகளுக்கும் அதை வந்து பழக்கப்படுத்தி விடுங்க. அதனால் வந்து நான் அந்த சகோதரிக்கு அவங்க சகோதரியா இல்லை அம்மாவா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, காலையில் உங்களால் தீபம் ஏற்ற முடியல அப்படின்னா ஈவினிங் 6 மணிக்கு காலையில் முடியாதவங்க எல்லாமே தீபம் ஏற்றுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தெய்வம் வந்து நீ 5 மணிக்கு எந்திரிச்சா தான் நான் உனக்கு வந்து இதெல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்னு எந்த தெய்வமும் சொல்கிறதில்ல. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு அதீத சக்தி இருக்குது. நினைக்கிற காரியங்களை நம்மளுக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய அதீத சக்தி வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு இருக்குது. அதோட பலனை நான் ஒரு 12 நாள்லேயே அனுபவிச்சேன்னு உங்களுக்கு நான் வீடியோஸும் கொடுத்துருக்கேன். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 10 நாள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் நினைக்கிற காரியம் வந்து வெற்றிகரமாக தை மாதம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அப்படியே நான் ஒவ்வொரு நாளும் என்னோடய பூஜைகளை நான் செஞ்சுட்டே இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக செய்கிறேன். இதில் எந்த கஷ்டமும் கிடையாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. முடியாதவங்க 6 மணிக்கு தீபம் வைங்க. அதுக்கப்புறம் கார்த்தியாயினி பாண்டி அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, அக்கா மருதாணி செடி வைக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, நீங்கள் எப்படி மருதாணி செடி வைக்கிறீங்க அப்படிங்கிறத வீடியோவில் கொடுங்க. நீங்கள் மருதாணி செடி வைக்க போகிறதா வந்து சொல்லியிருந்தீங்க, அதை கண்டிப்பாக வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மருதாணி செடி வைக்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டம் இல்லைப்பா. நீங்கள் வந்து இப்போ எங்கேயாவது நீங்கள் மருதாணி செடி பார்க்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு குச்சியை ஒடிச்சிட்டு வந்து அப்படியே ஊண்டி வச்சுட்டு தினமும் லைட்டாக அதுக்கு தண்ணி தெளிச்சுக்கிட்டே வாங்க. சூப்பராக அந்த குச்சியிலேருந்தே வேர் விட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அதுவே வந்து ஒரு செடியாக வளர்ந்துடும். இப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மரமாகவே நான் வந்து வளர்த்தி வச்சுருக்கேன். அவ்வளோ பெரிய மரம் மருதாணி மரம். ஆனால் வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்போ இந்த கோட்ரஸ்லாம் போயிருந்தப்போ நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் போய் மரத்தை வச்சு வளர்க்க முடியாது இல்லையா.
ஆனாலும் அந்த மருதாணி இருக்கக்கூடிய இடத்துல வந்து லட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் இந்த மருதாணி செடி வைக்கும்போது அந்த தோஷங்களையா நிவர்த்தி பண்ணும் அப்படிங்கிறத பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதனால பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி செடி ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணும். அதனால நான் வந்து இப்போ அந்த கோட்ரஸ் போன வீடுகள்லாம் என்ன பண்ணேன் அப்படின்னா, சும்மா கேரி பேக்கில் வந்து அந்த மருதாணி குச்சியை ஒடிச்சு வச்சு அப்படியே வந்து அதை வளர்த்தி கொண்டு வந்தேன். அது பார்த்திங்கன்னா இப்போ தலை தலைன்னு என்னோட முட்டி அளவுக்கு மேலேயே நல்லாவே வளர்ந்துருச்சு. அதை தான் வந்து எடுத்து ஒரு டப்பு வாங்கிட்டு வந்திருக்கு இல்லையா, அதில் வச்சுட்டு முன்னாடி வந்து அந்த துளசி செடிக்கிட்ட முன்னாடி நம்மளுடைய போர்ட்டிகோலில் வைக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து மருதாணி செடி வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி வாசலில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். அதனால் வந்து மருதாணி செடி கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வைங்க. அதே போல் அது வளர்க்குறதும் கஷ்டமில்லை, ஒரு குச்சி வச்சு வளங்க, அதுக்கு நல்லா வந்துடும். நான் வைக்கும்போதும் நான் வந்து எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக அதை வந்து நான் vlog-ஆ கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோ பேசி முடிச்சுட்டு நான் அந்த வேலைகள் தான் செய்ய போகிறேன். ஏன்னா நிறைய செடிகள்லாம் வைக்க வேண்டிய வேலைகள்லாம் இருக்குது, டப்பெல்லாம் வாங்கி அப்படி அப்படியே இருக்குது. இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டே இருந்த பிஸியில் அப்படியே விட்டுட்டேன். இனிதான் நீ பொங்கல் வரப்போகுது இல்லையா, க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். அடுத்து நான் என்னோடய வேலைகளை செய்வேன். இப்போ என்ன அப்படின்னா எனக்கு தொடர்ந்து இந்த மார்கழி மாதம் முழுவதும் காலையில் ஃபுல்லாக நான் செய்கிற வேலைகளையே பார்த்திங்கன்னா ஒரு 25 நிமிஷம் 30 நிமிஷங்கிறப்போ வீடியோ கொடுக்க ஆரம்பிச்சிடறேன் இல்லையா. கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு ஈவினிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிஸியாகவே இருக்கிற மாதிரியே இருக்குது. இன்னொன்று உடம்பு எனக்கு வந்து காலையில் அதிகாலையில் எந்திரிக்கிறதுனால ஒரு 10-11 மணிக்கு அப்படியே எடிட் பண்ணிகிட்டே இருப்பேன். வீடியோ கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சி எடிட் பண்ணிகிட்டே இருப்பேன். பண்ண பண்ணவே எனக்கு தூக்கம் வந்துடுது. அது ஏன்னு தெரியல, ஒருவேளை நேரத்தில் எந்திரிக்கிறதுனால கூட இருக்கலாம். தூக்கம் வந்தால் நான் என்னோடய உடம்புக்காக நான் வந்து தூங்கிக்குவேன். நம்ம வீடியோ போடுறது முக்கியம் கிடையாது, நம்மளுடைய உடம்பு தூக்கம் கேட்குது அப்படின்னா நம்ம தூங்கிக்கணும். அதனால தான் உங்களுக்கு லேட்டாக 3 மணிக்கெலாம் வந்து வீடியோ இப்போ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் அன்னைக்கு சொல்லியிருந்தேன், காலையில் ஒரு வீடியோ ஈவினிங் ஒரு வீடியோ நான் கொடுத்துட்றேன், அன்னாடம் செய்கிற வேலைகளை நம்ம செஞ்சுருவோம், அதாவது அந்த வேலைகளை நான் வந்து அப்படியே வீடியோவாக கொடுத்துட்றேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் உண்மையாலும் சொல்கிறேன், கொடுக்க முடியல. ஏன்னா தூங்கிடுறேன், பகலில் வந்து நல்லாவே ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து மற்ற வேலைகள், நான் செய்யாத வேலைகள், இந்த தூங்குற டயத்துலலாம் என்னென்ன வேலைகள்லாம் பெண்டிங் இருக்குமோ அந்த வேலைகள் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிடுறேன். அதே போல் வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா ஈவினிங் ரொட்டீன் வந்து வீடியோவாக கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் சிஸ்டர். நான் வந்து செய்யக்கூடிய வேலைகளை அடுத்தடுத்து நான் வந்து கொடுக்குறேன். என்ன அப்படின்னா இப்போ ஃபுல்லாக மொபைலில் அந்த வீடியோவாக இருக்கிற ஒன்று ஸ்பேஸ் இல்லாமல் என்னால் வீடியோ எடுக்கிறக்கே கஷ்டமாக இருக்குது. நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதெல்லாம் நான் வந்து எனக்கு உண்மையாலுமே வந்து ரொம்ப கஷ்டப்படுவேன். அடாடா இதெல்லாம் நம்ம வீடியோவாக எடுத்து கொடுக்கலாமே அப்படின்னு. வீடியோவை ஆன் பண்ணோன்னா ஒரு 10 நிமிஷம் ஓடும், அதுக்கப்புறம் வந்து நோ ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுது, அப்படியே வந்து கட்டாயி நின்றுதா. அதனாலே எரிச்சல் பட்டுட்டு இந்த ஈவினிங் டைம் அதுக்கப்புறம் செய்கிற வேலைகள் எல்லாம் வந்து என்னால் எடுக்க முடியல. இந்த வீடியோஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு எல்லாத்தையும் டெலீட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ வந்து கண்டினியூவாக நான் வந்து அடுத்து இப்போ நான் இதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்கு காலையில் செய்கிற வேலைகளை மட்டுமே தான் தினமும் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நான் கொடுக்குறேன் இல்லையா? அதுவே பார்த்தீங்க அப்படின்னா என்னமோ தொடர்ந்து அதே கொடுக்குற மாதிரியே இருக்குதே அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு ஃபீல் ஏற்படுது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய வேலைகளை விதவிதமாக தான் செய்கிறோம், விதவிதமாக கோலங்கள்லாம் போடுறோம். அப்படிங்கிறப்போ விதவிதமாக நேச்சுரல்ஸ் எல்லாமே வந்து இப்போ ஒரு குருவி கத்துறது, மயில் ஆடுறது, குயில் பேசுகிறது, அம்புட்டையுமே உங்களுக்கு கவர் பண்ணி நான் வீடியோவாக கொடுக்குறேன். அதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நடக்காது. தினமுமே வந்து அதாவது ஒரே நாளில் நடக்காது, ஒவ்வொரு நாளும் விதவிதமாக வந்து அந்த குருவிகள்லாம் இருக்கும் இல்லையா, கத்தும் பேசும் இதெல்லாம் இருக்கும்ல. அப்படிங்கிறப்போ நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் வீடியோ கொடுக்குறேன். ஆனாலும் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா மற்றதெல்லாம் நம்ம கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கஷ்டம் இருந்துகிட்ருக்குது. கண்டிப்பாக நான் வந்து இந்த வீடியோஸை நான் கொடுத்து முடிச்சுட்டு என்னால் எந்த அளவுக்கு எல்லா வீடியோஸையும் உங்களுக்கு கொடுத்துடணுமோ அந்தளவுக்கு கொடுத்துட்டு டெலீட் பண்ணிவிட்டு அடுத்து நான் கண்டிப்பாக நீங்கள் கேட்டது மாதிரி ஈவினிங் ரொட்டீன் vlog நான் வந்து காலையிலையும் உள்ள vlog கொடுக்குறேன், அதே போல் ஈவினிங்கும் செய்கிற vlog ஒவ்வொரு நாளும் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸை நான் கொடுப்பேன். நம்ம சேனலே பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான சேனல், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற சேனல். நீங்கள் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா தான் எனக்கு சந்தோஷம். அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு மோட்டிவேஷன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம சேனலில் வரும். கண்டிப்பாக நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். அதே போல் அப்படின்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, என்ன அப்படின்னா பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுட்டு காலையில் நம்ம தீபம் ஏற்றிட்டோம் அப்படின்னா நம்ம போய் பகலில் தூங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தாராளமாக தூங்கலாம். இப்போ தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நம்ம போய் தூங்கக்கூடாது. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிலில் கொடுத்துருக்கேன் தான். ஆனால் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நம்ம போய் தூங்கக்கூடாது. ஒரு 10-11 மணிக்கு மேலே நம்ம வந்து தூங்கிக்கலாம். நானுமே நல்லா தூங்கிக்குவேன். ஏன்னா காலைல 4 மணிங்கிறப்பவே நான் எந்திரிச்சிடுறேன், 3 மணிங்கிறப்பவே எனக்கு முழிப்பு வந்துடுது. அதை 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் பயங்கர ஸ்பீடாக ஓடிட்டுருப்பேன். ஒரு நிமிஷம் கூட உட்காராத அளவுக்கு வேலைகள் இருந்துகிட்ருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாயிருவேன். சாப்பிட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தூக்கம் வந்துடும். நான் வந்து ஒரு 10 மணிங்கிறப்பவே வந்து நல்லா தூங்க ஆரம்பிச்சிருவேன். 10 அல்லது 11:30ங்கிறப்ப தூங்க ஆரம்பிச்சிருவேன். தூங்க ஆரம்பித்தேன் அப்படின்னா ஒரு 3 மணி நேரம் நல்லா தூங்கி எந்திரிச்சா தான் நான் ஈவினிங் வந்து ஃப்ரெஷ்ஷாக என்னோடய வேலைகளை செய்ய முடியும். அதனால் தூங்குறது ஒன்றும் தப்பு கிடையாது. தூங்கலாம், தூக்கம் வந்தால் தூங்கலாம். அதுக்காக தூங்கியே ஆகணுங்கிற கட்டாயத்துக்காக தூங்க தேவையில்லை. தீபம் எரிஞ்சாலும் இப்போ நம்ம வீட்டில் வந்து அணையா தீபம் பூஜை அறையில் இப்போ எரிஞ்சிட்டே தான் இருக்கும். 2 தீபம் அப்படியே வந்து முருகருக்கு முன்னாடியும் பண்ணாரியம்மன் தாய்க்கு முன்னாடியும் ஒரு தீபம் எரிஞ்சிட்டே தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா தூங்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் வந்து உங்களுக்கு முடியல அப்படின்னா நீங்கள் வந்து தூங்கிக்கலாம். இப்போது நான் வந்து இப்போ அழகாக கோலம் போட்டு முடிச்சிருக்கேன் இல்லையா?
என்னோடய கோலம் பார்க்குறதுக்காக அந்த அப்பா தினமும் வந்துடுவாங்க. என்னோடய பெரிய ஒரு ஃபேன் அவர். வந்து பார்த்துட்டு கோலம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போவார். அவருடைய வார்த்தை எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் அபிராமி அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் நேற்று சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா நான் ஒரு டெய்லர், நான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோஸ் கேட்டுகிட்டே பார்த்துட்டே நான் வந்து துணி தைப்பேன். இன்னொன்று நீங்கள் சொல்கிற மாதிரி நான் தினமுமே என் வீட்டில் காலையிலையும் சாயந்தரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்ருக்கேன். வீடு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ நல்லா இருக்குது, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்குது. இன்னொன்று வீட்டில் வந்து ரொம்ப அமைதி நிலவுதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. உண்மையாலுமே சிஸ்டர், நாம் வந்து தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்ய செய்ய அந்த ஆன்மீகத்துக்குள்ளே நம்ம மனசு போக போக ரொம்ப ரொம்ப மனசு அமைதியை எதிர்பார்க்கும். ரொம்ப தேவையில்லாமல் பேச தோணாது, தேவையில்லாத ஒரு விஷயத்தை செய்ய தோணாது. எந்த ஒரு கஷ்டங்களாக இருந்தாலும் அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்க சொல்லும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மனசு ரொம்ப அமைதியை வந்து எதிர்பார்க்கும். யாராவது ஒருத்தர் அதிகமாக பேசினா கூட அந்த இடத்துல நம்மளால் இருக்க முடியாது, எந்திரிச்சு வந்துடத்தான் தோணுமே தவிர அவ்வளோ அமைதிக்குள்ளே நம்மளுடைய மனசும் உடம்பும் அப்படியே உள்ளே போயிடும். அதுதான் வந்து ஆன்மீகம். அதை முழுமையாக நம்ம உள்ளே போயிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லாமே மாறும். குடும்பத்திலே அமைதி நிலவும், சந்தோஷம் நிலவும், எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களாக நடக்கும். அது உண்மையாலுமே வந்து சத்தியமான உண்மை. அதுக்குள்ளே வந்து போகிறவங்களுக்கு தான் அதோட அனுபவம் தெரியும். உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்தது. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப நல்லா இருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி சன்ஃப்ளவர் மாதிரி ஒரு பூ இருந்தது இல்லையா, அதை பற்றி ஒரு சிஸ்டர் வந்து ஷார்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, இந்த பூக்கு என்ன பேர் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே தெரியாது. நாம் வேணா பார்த்தீங்க அப்படின்னா மினி சன்ஃப்ளவர்னு வச்சுக்கலாம். இது பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் நிறைய இந்த ரோட்டோரத்தில் நிறைய பூத்து இருந்தது, அழகாக இருந்ததா. காலையில் அப்படியே வந்து அழகாக இருந்த காட்டிக்கு பறிச்சுட்டு வந்திருந்தேன். பறிச்சுட்டு வந்து அப்படியே தீபத்துக்கிட்ட வச்சேன், ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து வீட்டுக்கு முன்னாடி மயில் அவ்வளோ ஒரு ஆட்டம். அது அந்த சின்ன மயில், குட்டி மயில் போட தோகை கூட இன்னும் வளரலை, ஆனால் சூப்பராக வந்து அது ஆடிக்கிட்டே இருந்தது. நான் போய் அப்படியே வீடியோ எடுக்க எடுக்க அப்புறம் அப்படியே நம்ம கார்டனுக்குள்ளே வந்துருச்சு. அப்புறம் அதுக்கு அந்த அரிசியெல்லாம் வச்சு விட்டுட்டேன். பக்கத்தில் போனோம் அப்படின்னா ஓடிரும், அதனால் நான் வீடியோ எடுக்கலை. அது அப்படியே பறந்து மறுபடியும் நம்ம கார்டனுக்குள்ளே வந்து உட்காந்துக்கும். ரொம்ப நேரம் வரைக்கும் அது உட்காந்துட்டே இருக்கும். அதை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் அன்றைக்கி காலையில் வந்து சாப்பாடு வந்து உருளைக்கிழங்கு பொரியலும் தக்காளி கிரேவி செஞ்சு அப்படியே சாப்பாடு வந்து பெரட்டி அப்படியே தக்காளி சாப்பாடு மாதிரி தம்பிக்கும் ஹஸ்பண்டுக்கும் செஞ்சு கொடுத்துருந்தேன். சாப்பிட்டுட்டு எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா இதை என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அடிக்கடி இதுதான் கேட்பான், அதனால் அவருக்கு செஞ்சு கொடுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை vlog. கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பார்த்தீங்க அப்படின்னா 1 lakh சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண போகிறோம். அதனால் ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.